காவியம் பாடவா காதலே. எப்ப பார்த்தாலும் இவியல்களுக்கு என் கடை மேலதான் ஒரு கண்ணு இருக்குது. கடையை மூடிரு, கடையை மூடிரு, கடையை மூடிரு. என்ன வார்த்தை பேசியவ? செஞ்சிட்டு இருக்க வேலையை நிறுத்து நிறுத்துன்னா என்ன அர்த்தம்? இவியல் செஞ்சிட்டு இருக்க வேலை நீங்க செய்ய வேண்டாம், வீட்டில் வந்துருங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதே மாதிரி தானே எனக்கும் இருக்கும். இவ ஒரு பொம்பளை பிள்ளை தானே, எதுக்கு வேலை செய்யணும்னு நினைக்காவ? நான் என்ன 5 ரூபா 10 ரூபா போட்டா கடையை ஆரம்பிச்சு வச்சிருக்கேன்? 3 லட்சம் கடன் வாங்கி வச்சிருக்கேன். எப்ப பார்த்தாலும் கடை மூடி இருந்தா இவே தந்துருவாங்கள? ஒரு ரூபா ஒரு மாத்திரை வாங்கினாலே தர மாட்டாவ, யோசிப்பாவ. அந்த ஒரு ரூபாய்க்கா எங்கெல்லாம் வலிக்குதுன்னு நான் இவட்ட காரணம் காட்டி தான் போய் வாங்க வேண்டியிருக்கும். இதுல 3 லட்ச ரூபா எனக்கு தந்துருவாங்கள? அப்படியே தந்தாலும் 1008 நாள் அதையே சொல்லி சொல்லி குத்தி குத்தி காமிச்சிட்டு இருப்பாவ. இந்த வீட்டில் இருந்துட்டு நான் என்னதான் செய்யனே தெரியல. எவ்வளவுதான் ஒரு மனுஷி தாங்க முடியும்? வர வர எல்லாம் எரிச்சலா இருக்கு இவ பண்றதெல்லாம்.
சரோ, என்னாச்சு? ஏன் இப்படி கோவமா இருக்க சரோ?
ஆனந்த், உங்க அண்ணியே இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டா உங்க அம்மா. இந்த விஷயம்லாம் தெரியுமா உங்களுக்கு?
ஐயோ, என்ன சொல்ற சரோ? அண்ணியே அம்மா துரத்திட்டாங்களா? அதுக்குதான் இவ்வளவு கோவமா இருக்கியா?
ஏ, அதுக்கு எதுக்கு நான் கோவப்பட போறேன்? அவ இங்க இருந்தாலும் அங்க இருந்தாலும் ரெண்டும் ஒண்ணுதான்.
வேற எதுக்கு கோவமா இருக்க சரோ?
ஏ, அவ போயாச்சு, என்ன இந்த வீட்டுல நான் தானே வேலை பார்க்கணும் அப்படின்னு உங்க அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காவ. கடையை மூடி இருங்கவ. இந்த வீட்டுல யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் உடனே அந்த கடை மேலதான் ஒரு கண்ணு வைக்காவ. எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல ஆனந்த்.
சரோ, எங்க அம்மா அப்படி சொன்னாங்களா?
ஆமா, உங்க அம்மா தான் சொன்னாவ. கொடை இழுத்து மூடிட்டு வீட்டுல வேலை பாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவ. உங்க அம்மைக்கு இப்பதான் கால் கொஞ்சம் பரவாயில்ல. அவிய அந்த குழந்தையும் கூட வச்சுட்டு வேலை பார்க்க வேண்டியதானே? வேணும்னே குழந்தைய துரத்தி விட்டுட்டு என்னை இந்த வீட்டு வேலையை பார்க்க வைக்கணும், கடையை மூட வைக்கணும்னு நினைக்காவ. எனக்கு உங்க அம்மா பண்றது சுத்தமா பிடிக்கல ஆனந்த்.
சரோ, கோவப்படாத சரோ. கடையெல்லாம் எக்காரணத்தை கொண்டு மூட வேண்டாம். முதல்ல அம்மாக்கு காலில் அடிபட்டிருந்து அப்போ நான் கூட சொன்னேன். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. அண்ணிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு அவங்கள வேலை செய்ய வைக்கலாம்.
அவளை அவ வீட்டுல போய் வேலையை கத்துக்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டாவ. ஏன் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் செய்யாத இவளும் சேர்ந்து சொல்லி கொடுக்க வேண்டியதானே? வேணும்னே அவளை துரத்தி விட்டுட்டு என்னை வேலை செய்ய வைக்கலான்னு பார்க்க வேணான். என்னையெல்லாம் கடையை விட்டுட்டு இங்க இருக்க முடியாது.
நீ இருக்க வேண்டாம் சரோ, நீ கடையை பார்த்துக்கோ.
உங்க அம்மா இன்னி சும்மா விட்டுருவான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ? நீங்க தான் உங்க அம்மாட்ட பேசணும் ஆனந்த். என்னால இந்த வீட்டுக்குள்ள என்னால சண்டை போட்டுட்டு கிடக்க முடியாது. நாளைக்கு விடிய காலை 4 மணிக்கு நான் ஹோட்டலுக்கு கிளம்பிடுவேன். சும்மா வீட்டு வேலை செய்யல, அது செய்யல, இது செய்யல உங்க அம்மா குறை சொன்னவன நான் பொறுப்பாக மாட்டேன் சொல்லிட்டேன்.
சரி சரோ, எங்க அம்மையை நான் பார்த்துக்கிட்டேன். எங்க அண்ணன்ட்ட சொல்லி அண்ணியை வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லி.
ஏ, கூப்பிட்ட உடனே வர மாதிரி தான் இருக்கு. அவிய வந்து கேட்டா ஒழுங்கான பதில் உங்க அம்மா பேசல தானே? எல்லாரும் கோவம் வர மாதிரியே பேசி விடியாவ. அந்த குழந்தை வீட்டுல இருந்து வந்தவியலும் கோவமா தான் பேசினவ. தெருவுல இருந்து ரெண்டு குடும்பம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. கடைசியில் அவிய தனி கொடுத்தன வைங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாவ. நடந்ததெல்லாம் பார்க்கும்போது அந்த குழந்தைங்க வர மாதிரி தெரியல. என்ன இந்த வீட்டுல என்னெல்லாம் பிரச்சனை கிளப்ப போறாவளோ அதுவும் தெரியல. யார் எப்படி போனாலும் சரி, நான் கடையை திறந்தே தீர்வேன்.
சரி சரோ, சத்தம் போடாத, கோவப்படாத.
ஆனந்தி, ஆனந்தி.
ஏம்மா உள்ள வா. ஏம்மா இங்க வந்து கதவை தட்டியா? கூப்பிட்டுருந்தா நானே வந்திருப்பேன்ல. கால் தான் வலியா இருக்குங்கல்ல, ஒரு இடத்துல உட்காந்துருக்கலாம்ல.
பரவாயில்ல, இருக்கட்டும் ஆனந்தி. இனி ஒரே இடத்துல உட்கார்ந்திருந்தா எவன் என்னைய பாப்பா? தன் காலும் கையும் தான் தனக்கு உதவி.
சரிம்மா, கட்டில வந்து உட்காரு.
இருக்கட்டும் ஆனந்தி, நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டு போயிடுறேன்.
என்னம்மா சொல்ல வந்தா சொல்லு.
இங்க பாரு ஆனந்தி, உன் அண்ணிக்காரி வீட்ல ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்க. அதனால அவள அவ அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சாச்சு. அவ வேலையெல்லாம் கத்துட்டு வர வரைக்கும் வீட்ல உன் பொண்டாட்டி தான் வேலை பார்க்கணும். அதனால நாளையில இருந்து இவ கடையெல்லாம் திறக்க போகக்கூடாது. வீட்ல இருந்து ஒழுங்கா வேலையை பார்க்க சொல்லு.
எதுக்குமா அண்ணி அவிய வீட்டுக்கு போக சொன்னா? அவிய ஒழுங்கா வேலை பார்த்துட்டு தானே இருந்தவ.
அவ அப்படி என்ன வேலை பார்த்துட்டா? உறங்கி உறங்கி முழிச்சிட்டு இருந்தா ஆனந்தி. இதுக்கு மேலேயே அவளை வச்சிருந்தா சரிப்பட்டு வராது. அவங்க அம்மா வீட்டுல போய் வேலை கத்துட்டு வான்னு சொல்லி தான் அனுப்பி விட்டுருக்கேன். அவ வர வரைக்கும் பொண்டாட்டி வீட்டுல வேலையை பார்க்க சொல்லு.
ஏம்மா சாரு கடையை பார்க்க வேண்டாமா? சும்மா சும்மா கடையை லீவ் போட்டு எப்படி வீட்டில் இருக்க முடியும்?
லீவு போட சொல்லல ஆனந்தி, இழுத்து மேல மூட சொல்லியே.
ஏம்மா ஒரு தொழிலை ஆரம்பிச்சாச்சு, உடனே இழுத்து மூடுன்னா என்ன அர்த்தம்? கடையெல்லாம் மூடவே முடியாது. கடன் வாங்கி வச்சு தான் கடை நடத்திக்கிட்டு இருக்கோம். அதில் வர லாபத்தை வச்சு தானே கடனை அடைக்கணும். சும்மா சும்மா கடை மூடு கடை மூடுன்னா என்ன அர்த்தம்? கடையெல்லாம் மூட முடியாதுமா, வேற என்ன செய்ய முடியுங்கிறத யோசிங்க.
இங்க பாரு ஆனந்தி, உன் பொண்டாட்டி கடையை மூடுறதுதான் இதுக்கு ஒரே வழி. இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது. நித்தம் ஒரு ஒருத்திக்கிட்டையும் கத்தி கத்தி இதை செய் அதை செய்யுன்னு என்னால சொல்ல முடியல. சொன்னாலும் இவளுகளுக்கு எப்படி நடந்துக்கிடணும்னு தெரியவில்லை. இனி வீட்டுல பொறுப்பா ரெண்டு மருமகளும் வேலை பார்க்கணும். என்னால சும்மா சும்மா சொல்லிட்டுலாம் கிடக்க முடியாது. அவ அவங்க வீட்டுல வேலை கத்துட்டு வர வரைக்கும் இவ இந்த வீட்டுல ஒழுங்கா வேலை பார்க்கணும். அவ கத்துட்டு வந்த பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து வேலையை பார்க்கட்டும். இவ கடையை பார்க்க போறேன் கடையை பார்க்க போறேன்னு ஓடுனா வீட்டை பார்க்கறது யாரு ஆனந்தி? அதான் இப்ப நீங்க நல்லா ஐட்டியெல்லாம் நீங்க பாத்துக்கிடுங்க. நான் நாளைக்கு விடிய காலம் கடையை திறக்க போயிருவேன். அதுக்கு பிறகு இனி யாரும் குறை சொல்லக்கூடாது. எனக்கு என் ஹோட்டல் கடை தான் முக்கியம். ஆரம்பிச்ச தொழிலை நிறுத்த முடியாது. கேட்டியா ஆனந்தி, உன் பொண்டாட்டி எப்படி பேசியான்னு கேட்டியா? நான் வீட்டுல எல்லா வேலையும் செய்யணுமா? நானே கால் உடைஞ்சு போய் நடக்க முடியாம நடந்துட்டு இருக்கேன், நிக்க முடியாம நின்னுகிட்டு கிடக்கேன். இதுல உன் பொண்டாட்டி என்னைய வேலை செய்ய இந்த கோமரியா இவ ஆத்தா வீட்டுக்கு துரத்துனாதான் புத்தி வரும். துரத்துங்க, எனக்கு அங்க வேலையே கிடையாது. நான் பாட்டுக்கு என் ஹோட்டலை பார்த்துட்டு நிம்மதியா இருப்பேன். சும்மா தினமும் உங்ககிட்ட ஏச்சி வாங்கி முடியல என்னால. அந்த குழந்தைய தனியா கொடுத்தன வைக்க சொன்னவள அவியலை வச்சாச்சுன்னா எங்களே வைங்க. நாங்களும் உங்ககிட்ட ஏச்சி வாங்காம நிம்மதியா இருப்போம். இப்படி ஆளாளுக்கு தனி கொடுத்தனும் தனி கொடுத்தனுங்கிறீங்களே, இப்படி தனியா போயிட்டா உங்க மாமியார் யார் பாக்குது? அதுவும் கால் உடைஞ்சு கிடக்கிற நேரத்துல இப்படி எல்லாம் பேசினா என்ன அர்த்தம் ஆனந்து? உன் பொண்டாட்டி தான் இப்படி பேசியன்னா நீயும் கேட்டுட்டு இருக்கா? அவட்ட சொல்லி புரிய வை. போதும் போதும், நீங்களாம் வந்து எங்களுக்கு நியாயம் சொல்லண்டாம். அவளை தனியா வச்சாச்சுன்னா எங்களையும் தனியா வச்சிருங்கன்னு தான் சொல்லியிருக்கு. எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால தானே கஷ்டமா இருக்கு. அத்தைக்கு மாமாக்கு சமைக்கிறதுன்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸி தான். நீ அந்த கோமரியா நான் பெத்த பிள்ளைகள் என் கூட இருக்க கூடாதுங்கிற நினைப்புல தான் இருக்கியே. எப்படி என்னைய விட்டு பிரிச்சு கூட்டிட்டு போலான்னு நினைக்கிய கோமரியலா? அதுக்கு எந்த காலத்துலயும் நான் இடம் கொடுக்க மாட்டேன். என் பிள்ளைகள் என் கூட தான் இருக்கும். உங்களால இருக்க முடியலன்னா உங்க ஆத்தா வீட்டுல போய் கிடங்க. நான் ஏன் போனோம்? நான் என் புருஷன் கூட தான் இருப்பேன். இங்க பாரு ஆனந்து, உன் பொண்டாட்டி நாளைக்கு ஒழுங்கா இந்த வீட்ல இருந்து வேலை பார்க்கறதா இருந்தா இங்க இருக்கணும். இல்லனா அவ ஆத்தா வீட்டுக்கு போயிர சொல்லு. எவளுக்கு இங்க இடம் கிடையாது. நீயும் இவ கூட போக கூடாது. போனோன்னு நினைச்சியேனா இவ ஆத்தாக்காரி உன்னை என்னெல்லாம் கேள்வி கேட்டாங்கன்னு நினைச்சு பாரு.
ஏம்மா இப்போ என்னதாம்மா செய்யணும்?
நான் சொன்னதுதான் ஆனந்து, இவ தான் இந்த வீட்ல மொத்த வேலையும் பார்க்கணும். ஹோட்டலை திறக்க போக கூடாது. ஒழுங்கா இந்த வீட்டு மருமவளா லட்சணமா இவள நடந்துக்கிட சொல்லு. இதுக்கு மேல வீட்ல வேலை நடக்காம வெளியே போனான்னு எனக்கு தெரிய வந்தது, நான் மனுஷியா இருக்க மாட்டேன். செல்லம்மா வா போவோம். பாத்தீங்களா ஆனந்த், நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கக்குள்ள எப்படிலாம் வந்து உங்க அம்மா பேசிட்டு போறா பாருங்க.
சரோ, எங்க அம்மா கோவமா இருக்கா சரோ. ஒரு 2 நாளைக்கு நீ வீட்டில இருந்து வேலையை பாரு. நான் ஆட்கள் இருக்காவில கடையை பார்த்துக்கிட்டேன்.
ஆனந்த், உங்களுக்கு என்ன சமைக்க தெரியும்? நீங்க அங்க உட்காந்து என்னத்தை பாத்துருவீ அப்படி? அதெல்லாம் முடியாது. நான் தான் ஹோட்டலுக்கு போவேன். நான் போனாதான் ஒழுங்கா அங்க வேலை நடக்கும். நீங்க வேணா உங்க வீட்டை பார்த்துக்கிடுங்க. நான் 4 மணிக்கு ஹோட்டலுக்கு போக தான் போறேன். உங்க அம்மா என்ன செஞ்சாலும் செஞ்சுட்டு போட்டேன், நான் அதுக்கு என்ன கவலைப்பட போறது இல்ல. உமரால தான் நான் இந்த வீட்டில் தங்கிட்டு இருக்கேன். விடிஞ்ச உடனே நம்ம வீட்டுக்கு போயிடணும். அவர் ஏதாவது காரணம் சொல்லி மறுபடியும் இருக்க வச்சாரு, நான் இருக்க மாட்டேன், நீங்களும் இருக்க கூடாது.
ராசாத்தி, இந்த வீட்டில் எனக்கு இன்னைக்கு ராத்திரி தங்குறதுக்கே இஷ்டம் இல்லை. சம்மந்தி சொல்றாரேங்கிறதுக்காக தான் இங்கே உட்காந்துருக்கேன். எங்க இருந்தாலும் நம்ம வீடு மாதிரி வராது ராசாத்தி. விடிஞ்ச உடனே போயிருவோன்னே.
ம் சரி சரி, பாடுங்க.
ராசாத்தி, எனக்கு தூக்கமே வரலையே.
எனக்கும் தூக்கமே வரல. இன்னைக்கு முழுக்க தூக்கமே வராது. இந்த வீட்டை விட்டு எப்போ போறோமோ அப்பதான் தூக்கம் வரும்.
ஏன் ராசாத்தி?
தூக்க மாத்திரை வேணா வாங்கிட்டு வந்து தரட்டுமா?
எதுக்கு? நான் கேட்டேனா உங்ககிட்ட? தூக்க மாத்திரை கொடுத்து என்னைய ஒரே அடியா தூங்க வச்சிடலாம் நினைக்கிறீங்களோ?
இல்ல ராசாத்தி.
வேற எதுக்கு தூக்க மாத்திரை?
இல்ல, உனக்கு தூக்கமே வராதுன்னு சொன்னால அதான் மாத்திரை வாங்கிட்டு வரட்டுமான்னு கேட்டேன்.
ஒன்றும் தேவையில்ல, நீங்க முதல்ல படுங்க.
ராசாத்தி, எனக்கும் தூக்கமே வரல ராசாத்தி. மொட்டை மாடியில போய் கொஞ்ச நேரம் நடந்துட்டு வரட்டுமா?
என்னது, மொட்டை மாடியில போய் நடக்க போறீங்களா? இது என்ன புது பழக்கமா இருக்கு?
புது பழக்கம்லாம் இல்லை ராசாத்தி. நான் வெளிநாட்டுல இருக்கும்போது தூக்கம் வரலன்னா கொஞ்ச நேரம் நடந்துட்டு வருவேன்னா உடனே தூக்கம் வந்துடும்.
நடக்கணும்னா இந்த ரூம்குள்ளே நடங்க, வேற எங்கேயும் நீங்க போக கூடாது.
ஐயோ, இவ வேற தூங்கவும் மாட்றா, என்னை எங்கேயும் அனுப்பவும் மாட்றா. மீனுக்குட்டியை பார்த்து ரெண்டு வார்த்தை பேசிட்டு வரலான்னு நினைச்சேன். பேச முடியாது போல இருக்கே. மாப்பிள, மாப்பிள. ஆ வாங்க மச்சான். மாப்பிள, நல்லா திருப்தியா சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேன் மச்சான். நீங்களும் சாப்பிட்டீங்களாம்மா?
ஆ சாப்பிட்டேன்.
மாப்பிள, என்ன மாப்பிள இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க? என் தங்கச்சி உங்களுக்காக அங்கே காத்துட்டு இருக்கா. நீங்க அங்கே போங்க மாப்பிள. ஆ சரிங்க மச்சான்.
என்னது சரியா? யோ, அவர்தான் கூறு கட்ட மாதிரி ஏதோ பேசிட்டு போறாருன்னா நீ என்னையா சரிங்க? உனக்கு அங்க போக ஆசையா இருக்கும்?
இல்ல ராசாத்தி, சம்மந்தி சொன்னார்ல, அவர் பேச்ச தட்டக்கூடாதுன்னு அப்படி சொன்னேன்.
தொட்டக்கூடாது கொட்டக்கூடாதுன்னுட்டு வாயை மூடிட்டு படும். எங்கேயாவது போனியே வேற நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
ம், சரி ராசாத்தி. ஆனா சம்மந்திக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா வருத்தப்படுவாவில்ல, அதனால நம்ம பிள்ளை வாழ்க்கைக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா?
எது ஆனாலும் நான் பாத்துக்கிட்டேன். நீங்க போய் அங்க யார் வாழ்க்கையும் காப்பாத்தாண்டா போடுங்க. ஏங்க ஏங்க.
Yes, come in.
ஏங்க, இந்தாங்க பால். எதுக்கு இப்ப பால்? ஏக்கா, பால் குடிச்சா நல்லா தூக்கம் வரும், அதுக்கு தான் கொண்டு வந்தேன். ராத்திரி பால் குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஏங்க, இந்தாங்க பால். பால்லாம் கண்ட கண்ட நேரத்தில் அவர் குடிக்க மாட்டாரு. ஒண்ணு வேண்டாம், எடுத்துட்டு போ.
இல்ல மீனு, நான் குடிப்பேன்.
ஏங்க?
ராசாத்தி, ஒரு கிளாஸ் பால் குடிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
நீங்க இப்படி எல்லாம் ராத்திரியில பால் குடிக்க மாட்டீங்களா? இன்னைக்கு மட்டும் என்ன இது புது பழக்கமா இருக்கு?
நான் ராத்திரியில பால் குடிப்பேன் ராசாத்தி. வெளிநாட்டுல இருக்கும்போதெல்லாம் தினமும் பால் குடிப்பேன். நம்ம வீட்டில தான் நீ தரதில்ல, அதனால தான் நான் குடிக்கிறதில்ல.
எக்கா, இனி தினமும் இவருக்கு பால் கொடுங்க. ராத்திரி பால் குடிச்சிட்டு படுத்தா ரொம்ப நல்லது. வீட்டுக்கு வாரம் பாலே ஊத்திரியா உமருக்கு.
குழந்தை குழந்தை குழந்தை. வாங்க மாப்ள. அத்தை, குழந்தை எங்கத்த? குழந்தை உள்ளதான் இருக்கா மாப்ள. குழந்தைய கூப்பிடுங்க அத்தை, நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். என்னது, உங்க வீட்டுக்கா?